ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளி கூட்டஅரங்கில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளி கூட்டஅரங்கில் பி செட்டிஅள்ளி, ஜெர்தலாவ், தண்டுக்காரண அள்ளி ஆகிய மூன்று ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஊராட்சிகளின் உதவி இயக்குநர் நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜெகதீசன், ரேணுகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் அனைத்து துறைகளை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம், சமூக நலத்துறை மூலம் பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு திட்டம், வேளாண்மை துறை மூலம் மானிய விலையில் விவசாயிகளுக்கு இடுபொருட்கள், இ சேவை மூலம் எளிய முறையில் விண்ணப்பிக்கும் வசதிகள் உள்ளிட்ட தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளித்தனர். இம்முகாமில் இலவச மின்சாரம், பட்டா பெயர் மாற்றம், இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை, குடும்ப அட்டை உள்ளிட்டவை வேண்டி பொதுமக்கள் மனு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் முத்துமணி ஆனந்தன், கணபதி, மணி, துணைத் தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்கள் கோவிந்தன், சஞ்சீவன், தாமோதரன், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அரசு துறையைச் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.